பேர்ஷியா நாட்டில் அரசன் அகசுவேரசின் அரண்மனை சத்தமும் நிறங்களும் நிறைந்திருந்தது. பொற்கிண்ணங்களை ஏந்தி ஊழியர்கள் விரைந்து ஓடினர். படை வீரர்கள் உயர்ந்த வாசல்களில் நின்றனர். உள்தோட்டங்களில் நீரூற்றுகள் மின்னின. அந்தப் பெரிய அரண்மனையின் ஆழத்தில் எஸ்தர் ராணி அமைதியாக வாழ்ந்து வந்தாள். அவள் தலையில் கிரீடம் இருந்தாலும் அவள் இதயம் இன்னும் அதே மென்மையான கருணையுள்ள இதயம். அவள் உறவினரான மோர்தேகாயால் வளர்க்கப்பட்ட சிறுமியின் இதயம். மோர்தெகாய் அடிக்கடி அரண்மனை வாசலருகே நடந்தான். எஸ்தருக்கு அருகில் இருந்து அவளை காக்கவும் அரசனைச் சார்ந்த செய்திகளை அறியவும் விரும்பினான். அவன் செல்வந்தனோ சக்திவானோ அல்ல. ஆனால் அவன் இதயம் விசுவாசமுள்ளதாயிருந்தது, தேவனுக்கும் தன் மக்களுக்கும் தன் ராஜாவுக்கும். ஒரு மாலை சூரியன் மறைந்து சுவர்களில் விளக்குகள் எரியும்போது மோர்தெகாய் சத்தமில்லா குரல்களை கேட்கின்றான். வாசலருகே இருந்த இரண்டு காவலர்கள் கோபமாக முறையிட்டனர். அவர்களின் குரல்கள் மெல்லியனாக இருந்தாலும் சொற்கள் கடுமையான கோபத்தால் நிரம்பியிருந்தன. அரசன் நம்மை தவறாக நடத்தினான், ஒருவன் சொன்னான். ஆம், மற்றவன் பதிலளித்தான். நாம் அவனை முடிக்க வேண்டும். சீக்கிரமே அடிக்க வேண்டும். மோர்தெகாயின் கண்கள் பெரிதாகின. இதயம் துடித்தது. அவர்கள் அரசனைக் கொல்லத் திட்டமிட்டிருந்தனர். அவன் மௌனமாக இருக்க முடியாது என்று அறிந்தான். விரைந்து எஸ்தருக்குச் செய்தி அனுப்பினான். எஸ்தர் அறிவும் எச்சரிக்கையும் கொண்டு மோர்தெகாய் கண்டுபிடித்ததை அரசனிடம் கூறினாள். அவள் முழு புகழையும் மோர்தெகாய்க்கு அளித்து, இத்திட்டத்தை வெளிக்கொணர்ந்தது என் உறவினர்தான் என்றாள். அரசனின் ஊழியர்கள் விசாரித்தனர். அது உண்மைதான். இரு காவலர்களும் தண்டிக்கப்பட்டனர். அரசனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. அது அரசனின் பதிவுகளில் எழுதப்பட்டது. ஆனால் அப்போதைக்கு மோர்தெகாய் எந்தப் பரிசும் பெறவில்லை. இருந்தாலும் அவன் அமைதியோடு இருந்தான். அவன் பாராட்டுக்காகவோ செல்வத்திற்காகவோ சேவிக்கவில்லை. அது சரியானது என்பதற்காகச் செய்தான். எஸ்தர் அரண்மனையில் அதிகம் அன்பை பெற்ற போதும் மோர்தெகாயின் வார்த்தைகளை நினைவில் வைத்திருந்தாள். நீ யூதரென்று வெளிப்படுத்தாதே, இப்போதைக்கு மறைத்து வை. அதனால் எஸ்தர் ராணி அந்த ரகசியத்தை வைத்துக் கொண்டாள். நாள் கடந்த நாள் அவள் புன்னகையுடன் அரண்மனை மண்டபங்களில் மென்மையாகப் பேசினாள். ஆனால் தன்னை தேவனின் ஜனங்களில் ஒருத்தி என்று யாருக்கும் சொல்லவில்லை. அவள் அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. சில நேரங்களில் எஸ்தரின் உள்ளம் பிளந்தது போல இருந்திருக்கும். அவள் வெளிப்படையாக தேவனை மகிமைப்படுத்த விரும்பினாள். ஆனால் அவள் மோர்தெகாயின் ஞானத்தை நம்பினாள். தேவன் தன்னை அரண்மனையில் வைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்பதை அவள் அறிந்தாள். அந்தக் காரணம் இன்னும் புரியாதிருந்தாலும். அதற்குப் பிறகு மற்றொருவன் ஆட்சியில் உயரத் தொடங்கினான். அவன் பெயர் ஹாமான். அவன் புத்திசாலி, அகங்காரி, கௌரவத்திற்காகப் பசித்தவன்.
அரசன் அவனை விரும்பி பிறரெல்லாவற்றையும் விட உயர்ந்த இடத்தில் வைத்தான். சீக்கிரமே ஹாமான் எங்கு சென்றாலும் மக்கள் தரையில் தலைவணங்கி மரியாதை செலுத்தினர். அனைவரும் வணங்கினர், ஒருவனைத் தவிர மோர்தெகாய். அரசனின் ஊழியர்கள் மோர்தெகாயிடம் கேட்டார்கள், நீ ஏன் மற்றவர்களைப் போல் ஹாமானுக்கு வணங்கவில்லை? மோர்தெகாய் அமைதியாகச் சொன்னான், நான் யூதன், நான் என் ஆண்டவராகிய தேவனுக்கே வணங்குவேன். ஒவ்வொரு நாளும் மோர்தெகாய் உயர்ந்து நிற்பதைப் பார்த்த ஹாமானின் கண்கள் கோபத்தில் எரிந்தன. அகங்காரம் விஷமாக அவன் இதயத்தை நிரப்பியது. அவன் நினைத்தான், இந்த மனிதன் என்னை மறுக்கத் துணிந்தானா? நான் யார் என்று அவனுக்குத் தெரியாதா? ஹாமான் மோர்தேகாயைத் தண்டிப்பதற்கே விரும்பவில்லை. மோர்தேகாயின் மக்கள் யாவரையும் யூதர்களையும் அழிக்க நினைத்தான். இந்தக் கதையின் அந்த பகுதி பின்னர் வெளிப்படும். ஆனால் கோபத்தின் விதைகள் ஹாமானின் இதயத்தில் ஏற்கனவே வளர்ந்து கொண்டிருந்தன. மோர்தெகாய் தெருக்களில் சத்தமாக குரல் எழுப்பவில்லை. அவன் வாள் ஏந்தவோ படையோடு நடந்தவோ இல்லை. ஆனால் அவன் தைரியம் வலிமையானதாக இருந்தது. அவன் சிறிய விஷயங்களில் விசுவாசமாக இருந்தான். வாசலில் கேட்டு அரசனை காப்பாற்ற எச்சரித்து பொய்யான அகங்காரத்திற்கு முன் வணங்காமல் அனைத்தையும் தேவன் கண்டார். யாரும் உடனே மோர்தெகாயை பாராட்டாவிட்டாலும் வானம் அவன் பெயரை மிகப்பெரிய பதிவில் எழுதிவிட்டது. தேவன் ஒரு நேரத்தை ஆயத்தப்படுத்தினார். அப்பொழுது மோர்தெகாயின் விசுவாசம் நினைவுகூரப்பட்டு யாரும் கனவிலும் நினைக்காத முறையில் கௌரவிக்கப்படும். குழந்தைகளே, யாரும் கைதட்டாவிட்டாலும் மோர்தெகாய் சரியானதை தேர்ந்தெடுத்தது எவ்வளவு அதிசயமல்லவா? அவன் அமைதியாக இருந்து அரசனைச் சதி செய்வதை புறக்கணிக்கலாமே, மற்றவர்களைப் போல் ஹாமானுக்கு வணங்கலாமே. ஆனால் மோர்தெகாய் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் வைத்திருந்தான். தேவன் எல்லாவற்றையும் காண்கிறார். சில நேரங்களில் நீங்கள் நல்லவர்களாக, நேர்மையாக, விசுவாசமாக நடந்தாலும் யாரும் கவனிக்காமல் போகலாம். நீங்கள் உங்கள் பொம்மையை பகிர்ந்தும் யாரும் நன்றி சொல்லவில்லையோ? நீங்கள் உண்மையைச் சொன்னாலும் யாரும் அக்கறை காட்டவில்லையோ? ஆனால் மோர்தெகாய் போல நீங்கள் நிச்சயமாக அறிந்திருக்கலாம். தேவன் கவனிக்கிறார். தேவன் நினைவில் வைத்திருக்கிறார். தேவன் தம் காலத்தில் விசுவாசத்திற்கு பலன் கொடுப்பார். இன்று இரவு நீங்கள் கண்களை மூடி ஓய்வெடுக்கும்போது அரண்மனை வாசலில் இருந்த மோர்தெகாயை நினைவில் கொள்ளுங்கள். அவன் பலரில் ஒருவன்தான். ஆனால் தேவன் அவன் விசுவாசத்தை பார்த்தார். தேவன் உங்கள் விசுவாசத்தையும் காண்கிறார். மெல்லிய ஜெபம் சொல்லுங்கள்.
கர்த்தரே, மோர்தெகாய் போல நான் விசுவாசமாக இருக்க உதவி செய்யும். யாரும் கவனிக்காவிட்டாலும் நீர் என்னை காண்கிறீர் என்று நான் அறிவேன். என் இதயத்தை உம்மிடம் உண்மையுடன் வைத்திருக்க உதவி செய்யும். நீங்கள் உறங்கும் போது தேவன் உங்களை கவனித்து உங்கள் கதையை அன்போடு எழுதிக் கொண்டிருக்கிறார் என்பதை அறியுங்கள், அவர் மோர்தெகாயின் கதையை எழுதியது போலவே. இனிய இரவு சிறுவனே, சிறுமியே. தேவனின் பாதுகாப்பில் அமைதியாக ஓய்வெடுங்கள்.